வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரிட்டன் வீட்டுக்குள்ள ஏதோ கொளுத்தி போட ட்ரை பண்ணியிருக்காரு. இவருக்கு இதே வேலையா போச்சு. சத்தம் கட்டாம கிடைக்கவே மாட்டேல பிக் பாஸ், சத்தம் கட்டாம கிடக்க மாட்டேலான்னு கேட்க, வீட்டுக்குள்ள எவனும் நிம்மதியா இருந்துடக்கூடாத, கொஞ்சம் அவனை சிரிச்சு பேசி சுத்தினா போதும், உடனே இறங்கி வந்து என்னத்தையா கொளுத்தி போட்டு மொத்த வீட்டை அந்தால நாரை அடிச்சுட்டு போயிருது. நேற்று நேற்று வாங்கினது பத்தாதான்னு கேட்கேன். ம் நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணிரு, ஒரே ஒரு டாஸ்க்கு கொடுத்தீங்க, அந்த டாஸ்க்கே உன்னை மாற்றி மாற்றி பண்றாங்க பேர்ல மொத்த வீடையுமே ஒரு மாதிரி குப்பை கடங்கா மாத்திட்டானுவ. பார்க்க பா பார்த்துருப்பீங்கல்ல, எப்படியும் பார்த்துருப்பீங்கல்ல. அப்படி இருக்கும்போது இன்னைக்காச்சும் சும்மா இருப்பாருன்னு பார்த்தா இன்னைக்கும் ஒரு கொளுத்து கொளுத்தி போடுறாப்புல. ஸோ என்ன பண்ணியிருக்காருன்னா, வீட்டுக்குள்ள உங்களுக்கே தெரியும், முதல் வாரத்துல இருந்து ஒரு டாஸ்க் ஒன்று போயிட்டு இருக்குது. டாஸ்க்குன்னு சொல்லவா இல்லை ஆக்டிவிட்டின்னு சொல்லவா இல்லை என்ன சொல்லன்னு தெரியல. முதல் வாரத்துல இருந்து இந்த கடந்து வந்த பாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதான் அவங்கவுங்களுக்கான கதையை வீட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் இந்த கடந்து வந்த பாதை அப்படிங்கிற விஷயத்த ஒரு வாரம் தனியாக அப்படியே வைப்பாங்க. ஏதாவது ஒரு வாரத்தில் அப்படி தனியாக அந்த செக்மெண்ட்டை வைப்பாங்க. அந்த வாரம் ஃபுல்லாகவே யார் யாருக்கான கதை எப்படி இருக்குது, யார் யார் என்னென்ன சொல்ல போகிறா அப்படிங்கிற விஷயத்த ஆர்வமாக பார்த்துட்டு இருப்போம். பட் இந்த சீசனில் இதை மொத்தமாக அழிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த சீசன் ஸ்டார்ட் ஆன முதல் வாரமே கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. முதல் வாரமே எவனாச்சும் யாருக்கான கதையாக கேட்பானா சொல்லுங்க. ஒரு நாலஞ்சு வாரம் ஒரு அஞ்சு ஆறு வாரம் கடந்த பிறகு தான் அவங்க மேலே கொஞ்சமாச்சும் மக்கள் வந்து எமோஷனலி கனெக்ட் ஆவாங்க. அப்போ தான் அவங்க கதை சொல்லும் போது மக்களுக்கு கொஞ்சமாச்சும் டச் ஆகும், மக்கள் ஓகேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. முதல் வாரத்துலேருந்தே கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு ஒரு விஷயத்த பண்ணி குப்பை கடங்காம மாத்திட்டீங்க போங்க. அந்த வகையில் பிக் பாஸ் இந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இந்த கடந்து வந்த பாதை டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் யார் ரெண்டு பேருக்கான கதை வந்து கேட்க உண்மையாக நல்லா இருந்துச்சு, அவங்க அவங்க சொன்ன விஷயம் கன்வே பண்ண விஷயம் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னா யார் கதையை சொல்லுவீங்களோ அந்த ரெண்டு பேர் கதையை சூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. ஓகேவா, அவங்க ரெண்டு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். பட் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, இவனுங்களாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒரு கேடா இரு கொளுத்தி போடுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிக் பாஸ் ஒரு புதுசாக ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்னன்னா, எல்லாருமே கதை சொல்லி முடிச்சிட்டாங்க போல. ஏன்னா இன்னும் சபரி எஃப்ஜே மட்டும் தான் கதை சொல்லாமல் இருந்தாங்க. அது எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு லைவ்ல கதை சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது யார் ரெண்டு பேருக்கான கதை வந்து கேட்கவே நல்லா இல்லை, ரொம்ப போரிங்காக இருந்து நான் கேட்கும் போதே தூங்கிட்டேன் அப்படின்னா யார் ரெண்டு பேருக்கான கதையை சொல்லுவீங்கன்னு சொல்லி பிக் பாஸ் கேட்குறாரு. இதை இதை இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு வாரத்துக்குள்ள இந்த மொத்த விஷயத்தையும் முடிச்சிங்கன்னா எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் ஞாபகம் இருக்கும், மக்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ உள்ள உள்ளவங்க தப்பு பண்ணால் கூட வெளியே இருக்க மக்கள் வந்து இல்லை இவங்க கதை நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லி ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் நாலு வாரங்களாக இருபது பேருக்கான கதையை கொண்டு வந்திருக்கீங்க. இந்த இதில் நாலு வாரங்களில் நாலு பேரை எவிக்டும் பண்ணிட்டீங்க. எப்படி நாலு வாரங்களில் நாலு பேரை எவிக்டும் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நாலு பேர் எவிக்ட் ஆயிருக்காங்களா, அஞ்சு பேர் எவிக்ட் ஆயிருக்காங்களா? எவிக்ட் பண்ணிட்டாங்க, மொத்தத்தில் அள்ளி வெளியே தூக்கி போட்டாச்சு. அப்படி இருக்கும்போது நாலு பேர் தான் எவிக்ட் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை பேருக்கான கதை மக்கள் மைண்ட்ல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எத்தனை பேருக்கான கதை மக்கள் மைண்டில் இருக்கும்? யார் எப்படி எமோஷ்னலாக பேசினாங்க, எப்படி பேசினாங்க, எப்படி கன்வே பண்ணாங்க, ஏதாச்சும் யாருக்கா ஞாபகம் இருக்குமா? கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. நான் எங்களுக்கே ஞாபகம் இருக்காது. அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே மாற்றி மாற்றி அடிச்சுட்டு சாகுற அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்ன? வாய்ப்பே கிடையாது. கடைசியாக சொன்ன யாராவது ஒரு சில பேர் கதை மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மொக்கையாக சொன்ன, ரொம்ப அதாவது ரொம்ப டீப்பாக மொக்கையாக சொன்ன ஒரு கதை ஞாபகம் இருக்கும், ரொம்ப டீப்பாக அழகாக சொன்ன ஒரு கதை ஞாபகம் இருக்கும். மற்றபடி இந்த மிட்ல சொன்ன யாருக்கான கதையும் ஞாபகம் இருக்காது. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் தேவையான்னு கேட்கேன். ரெண்டு பேருக்கான மொக்க கதையை சொல்லுங்க, ரெண்டு பேர் யார் மொக்க போட்டான்னு சொல்லிட்டு அதில் வீட்டுக்குள்ள வந்து பல பேர் திவாகரை சூஸ் பண்ணுறாங்க, பல பேர் எஃப்ஜியை சூஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேருக்கான கதை தான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. பட் இந்த செக்மெண்ட்டை வந்து பிக் பாஸ் அழிச்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது பிக் பாஸ் டீமுக்கான தப்பு தான். நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, நிறைய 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 மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழத்துக்கான கதை உண்மையாகவே போரிங்காக தான் இருந்துச்சு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணார், எங்கே கொண்டு போனாருன்னே தெரில. மிடில் ஒரு கதையை ஒரு இடத்துல நிப்பாட்டி இருந்தார். அவருக்கான அந்த கிளினிக்கில் நிப்பாட்டி இருந்தார், ஓகேவா? அவர் அந்த கிளினிக்கை சுற்றியே ஒரு கதை சொல்லிட்டு இருந்தார். நான் இப்படி கிளினிக்கில் இருப்பேன், என்ன வீடியோ எடுக்க வருவாங்க, நான் இப்படி ஃபேமஸ் ஆன இத்தனை யூடியூப் சேனலில் போய் இன்டர்வியூ கொடுத்தேன், இப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த மிட்லேயே நின்றுப்பாரே தவிர அவர் எப்படி வளர்ந்து வந்தார், அவர் எப்படி டாக்டர் படித்தார், அவர் எப்படி இந்த இந்த சினிமாக்குள்ளே வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டார் அப்படிங்கிற கதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலிங்காக இருக்காது. அப்படியே பேசிட்டு இருந்தார். படித்து முடித்தேன், அதுக்கப்புறம் நான் படிக்கும் போதே பெரிய ஆக்டர், நடி நடிப்பு கிரிக்கெட், நான் அப்போவே அப்படியே நடித்து தள்ளுவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வீடியோ போட சொன்னாங்க, நான் வீடியோ போட்டேன். அப்புறம் பெரிய வீடியோ போட்டோன்னே பெரிய ஆக்டர் ஆகிட்டேன், சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு பெரிய ஆக்டர் ஆகிட்டேன். அப்புறம் என்னை சுற்றி தான் சினிமாவே சுற்றிட்டு இருந்துச்சு, நான் தான் தமிழ் சினிமான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தாரே தவிர அவருக்கான அந்த கோர் கான்செப்ட் அவர் தூக்கி வைக்கவே இல்லை. வீட்டுக்குள்ள எல்லாரும் கிறுக்காயிட்டாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே கதை போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே கதை போயிட்டே இருந்துச்சு. மக்கள்லாம் பாதி பேர் மெண்டல் ஆயிட்டாங்க. ஸோ அந்த வகையில் ஓகே, திவாகருக்கான கதை ஓகே. பட் எஃப்ஜேக்கான கதையை இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஜே என்னைக்கு தான் கதை சொல்லுவாப்புல. அவன் இத்தனை பேர் கதையும் கேட்டோம், இன்னைக்கு அவன் கதையை போட்டு இழுத்துருக்கான். நான் எந்த அளவுக்கு மக்கா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு போட்டு இழு இழு இழுத்துருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாட்கள் சொன்னவங்க கதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு சொன்னவன் கதையை தூக்கி போட்டு அடி அடி அடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு பயங்கர இழு இழுத்துருக்கான். பட் எனக்கு என்னன்னா இந்த இந்த ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்கல்ல, யாருக்கான கதை வந்து உங்களுக்கு போர் அடிச்சிச்சு நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு இதை தண்ணி பழத்துல நீங்கள் கேட்கவே கூடாது. இதை நீங்கள் தண்ணி பழத்துக்கிட்ட கேட்கவே கூடாது. ஏன்னா அந்த தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் எல்லார் கதைக்கும் தூங்கிட்டார், ஒருத்தர் கதை விடாம எல்லார் கதைக்கும் தூங்கினார். அதுல அந்த மனுஷனை பாராட்டணும் ப்ரோ, பாகுபாடு பார்க்கவே இல்லை, எல்லார் கதைக்கும் தூங்கினார், ஒரு கதை விடாம எல்லார் கதைக்கும் ஆ ஆ அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருந்தாரு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு அவர் யாரை சொல்றாரு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும், அவர் யார் கதையை சொல்றாருன்னு. கண்டிப்பாக வன்மத்தை கேட்குவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த விஷயத்த முடிச்சாச்சா? அப்போ இந்த ரெண்டு இன்னொரு விஷயம் கொண்டு வருவீங்களா, இந்த ரெண்டு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், கதை நல்ல கதையாக இருந்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அது யார் கொடுப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு கனியவர்களுக்கும் சபரி. அப்படி இல்லையா கனியவர்கள் இந்த வீட்டில் வேற யார் டீப்பாக சொன்னா கதை?
கனி கனிக்கான கதையை இப்போ லாஸ்ட்டில் என்ஜாய் பண்ணாங்க, ஓகேவா? ஸோ கனிக்கான கதைக்கு கண்டிப்பாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. அடுத்த ஒருத்தவங்க கதைக்குன்னா எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா கதைக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் மேபி சொல்ல முடியாது, பிக் பாஸ் என்ன பண்ணுவார்னா வெறுப்பில் இருக்காரா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் கொடுக்க முடியாது கிளம்புன்னு கூட சொல்லலாம். பட் இது பிக் பாஸ் டீமுக்கான ஒரு தப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த செக்மெண்ட்டை வைப்பாங்க, மக்கள் ரசித்து பார்ப்பாங்க, யாருக்கான கதை எப்படி இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க பார்ப்பாங்க, மக்கள் வந்து கனெக்ட் ஆவாங்க, ஓகேவா? பட் நீங்கள் இப்படி முதல் வாரத்துலேருந்து சும்மா கதை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படிங்கும்போது இது எப்படி எனக்கு ஃபீல் ஆச்சுன்னா, இந்த சீசன் நீங்கள் ஒரு போரிங்காக கொண்டு போயிட்டு இருக்கீங்க, ஓகேவா? வீட்டுக்குள்ளே பெருசாக கான்செப்ட் இல்லை, ஒரு மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் அடிச்சுட்டு சுற்றுறாங்களே தவிர மற்றபடி வீட்டுக்குள்ளே பெருசாக கான்செப்டே கிடையாது. அப்போ கேப் எல்லாம் நிரப்புறதுக்கு இந்த கதையை யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தோணுது. நான் கவனிச்சதுக்கு அப்படி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே ஒன்றுமே கொடுக்க முடியல, வீடு போரிங்காக போயிட்டு இருக்குன்னா டக்குன்னு பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா, சரி ரெண்டு பேருக்கான கடந்து வந்த பாதை கதையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தை அப்படியே தள்ளிடுறாரு. அந்த க அந்த கதையை வச்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை தள்ளிடுறாரு. இந்த மாதிரி தான் பண்ணுறாரு. இந்த மாதிரியே இந்த கடந்து வந்த பாதையை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு எனக்கு தோணுது. இது அவங்களுக்கான அந்த லைஃப் ஸ்டோரியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வர்றது முக்கால்வாசி பேர் அவங்களுக்கான கதையை சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டே வருவாங்க. தான் எப்படி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்படிலாம் நான் வந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும்னு அவ்வளோ அவ்வளோ ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த முதல் வாரத்திலே சும்மா ஸ்டார்ட் பண்ணி முதல் வாரம் ஆக்டிவிட்டி ஏரியாவில் சோஃபாலாம் போட்டு மைக்கெல்லாம் போட்டு உட்கார வச்சு பேச வச்ச நீங்கள் வர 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 கண்ட இடத்துல பேச வச்சிட்டீங்க. ஆ கக்கூஸில் எல்லாரும் உட்காந்துருக்கீங்களா, அங்கே உட்காந்து பேசுங்க. பெட்ரூமில் உட்காந்துருக்கீங்களா, அங்கே உட்காந்து பேசுங்க. லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்கீங்களா, அங்கே உட்காந்து பேசுங்க. கிச்சன் பக்கத்தில் உட்காந்துருக்கீங்களா, அங்கே வச்சு பேசுங்க. அப்போ அவங்களுக்கான கதைக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க கதை எல்லாத்தையுமே நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. கண்ட இடத்துல உட்காந்து சும்மா அவங்க கதையை சொல்லிட்டு இருக்கிறது அது என்னதுங்க? அது என்னது இப்போ இப்போ என்ன கார்ட்டூன் ஸ்டோரியா சும்மா கண்ட இடத்துல உட்காந்து சொல்லி கா காமெடி பண்ணுறதுக்கு? ஸோ அந்த வகையில் இவங்க எல்லாருக்கான கதையும் பிக் பாஸ் டீம் வந்து அழிச்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு தான் முக்கால்வாசி பேருக்கான கதை ஞாபகமே இல்லை ப்ரோ. துண்டு துண்டாக தான் ஞாபகம் இருக்குது, ரொம்ப துண்டு துண்டாக ஞாபகம் இருக்குது. லாஸ்ட் சீசனில் உள்ள கதை கேட்டால் கூட நிறைய பேருக்கான கதை நமக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கும். இந்த முத்துக்குமரன் ட்ரெயினில் சாப்பாடுக்கு இது பண்ணது, பன் எடுத்து சாப்பிட்டதுன்னு சொன்னது, அப்புறம் சௌந்தர்யா வந்து பதினேழு லட்ச ரூபா ஸ்கேமில் விட்டதுன்னு சொன்னது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது. பட் இந்த சீசனில் உள்ள முக்கால்வாசி பேர் கதை நமக்கு ஞாபகம் இல்லை. அதெல்லாம் இருபது பேர் கதை சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு யார் கதை எனக்கு ஞாபகம் இருக்குது தெரியுமா? விஜய் பார்வதிக்கான அந்த ஒரே ஒரு லைன் மட்டும் ஞாபகம் இருக்குது. அவங்க வீட்டில் எல்லாருமே லாயர்னு சொன்ன விஷயம். ஏன்னா அவங்களுமே மிட்ல மட்டும் தான் மொத்த ஸ்டோரியும் சொன்னாங்களே தவிர அவங்க எப்படி வளர்ந்து வந்தாங்கிறதான் இல்லவே இல்லை. எப்படி வளர்ந்து வந்தாங்க, எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதிக்கான ஸ்டோரி லைட்டாக மைண்டில் இருக்குது. சுபிக்ஷாக்கான ஸ்டோரி, கானா வினோத் அவர்கள் வந்து ஆமாம் கானா வினோத் வந்து ஏதோ ரெண்டாவதாக திருப்பி சொல்லியிருப்பார் ரெண்டாவது. அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோரிஸ் மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. ஒரு சில பேருக்கான ஸ்டோரி மட்டும் தான் ஞாபகம் இருக்குது, மற்ற பேருக்கான ஸ்டோரி ஞாபகமே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்து வந்த பாதை அப்படிங்கிற செக்மெண்ட்டை இந்த பிக் பாஸ் டீம் அழிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.